அட ஏன்பா என்ன தமிழகத்தை விட்டு அனுப்புறதுலே குறியா இருக்கீங்க அப்படின்னு மீடியாவை பார்த்து அண்ணாமலை அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு.
தமிழ்நாட்டிலிருந்து அனுப்புறதுல ஏன் இவ்வளவு குறியா இருக்கிறீங்க?
தமிழக பாரதிய ஜனதா கட்சியினருக்கு மிக மிக மகிழ்ச்சியான செய்தி வந்திருக்கு. தமிழக மீடியாக்களோட பொறுக்கித்தனத்தையும் நடுநிலையாளர்கள்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்கவங்களோட பொறுக்கித்தனத்தையும் இந்த பதிவில் விரிவா பார்க்க போறோம். அனைவருக்கும் வணக்கம். இரண்டு நாட்களாக தமிழகத்தில் இருக்கிற மீடியாக்கள்லாம் உருட்டின விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை அவர்களுக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுக்க போறாங்க, அதனால அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவர் பதவியை ரிசைன் பண்ண போறாரு அப்படின்னு பயங்கரமா உருட்டினாங்க. கருணாநிதி டிவில இருந்து சன் டிவில இருந்து இங்க இருக்கிற அனைத்து கொத்தடிமை சேனல்களும் உருட்டாத குறையே இல்லை, எல்லாமே பயங்கரமா உருட்டினாங்க. நான்லாம் என்னமா நினைச்சேன், இந்த சேனல்கள் எல்லாமே டெல்லிக்கு கிளம்பி போய் அண்ணாமலை அவர்களை எப்படியாவது மாநில தலைவர் பதவியிலிருந்து ரிசைன் பண்ண சொல்லுங்க அப்படின்னு கெஞ்சுவாங்க போல இருக்குன்னு நினைச்சேன். அந்த அளவுக்கு உருட்டோ உருட்டுன்னு உருட்டிட்டு இருந்தாங்க. இவனுங்கெல்லாம் உருட்டுனா உருட்டை பார்த்து தமிழக பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களே குழம்பி போயிட்டாங்க. அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவர் பதவியை ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாருன்னா தமிழக அரசியலை யாரு கவனிக்க போறா அப்படின்னு அவங்களுக்குள்ள மிகப்பெரிய குழப்பம் இருந்துச்சு. அண்ணாமலை அவர்கள் மத்திய அமைச்சர்லாம் ஆகக்கூடாது, அப்படி மத்திய அமைச்சராக ஆனா கூட அண்ணாமலை அவர்கள் இங்க மாநில தலைவராக தொடரணும் அப்படின்னு பல தொண்டர்கள் நேற்று பதிவுறத பார்க்க முடிஞ்சுது. இன்னைக்கு இவங்களுடைய ஆசைகள் நிறைவேறுற மாதிரி இன்னைக்கு ஒரு செய்தி வந்திருக்கு. அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவராக தான் தொடருவார் அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. இந்த செய்தியை தொண்டர்கள் எல்லாமே பயங்கரமா கொண்டாடிட்டு இருக்காங்க. அண்ணாமலை அவர்களுக்கு மக்கள் மத்தியிலையும் தொண்டர்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய அளவில் செல்வாக்கு வளர்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது யாராலையும் மறக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கு. அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து வந்து ஆரம்பத்திலேருந்து சொல்லிட்டு இருக்க விஷயம் என்னன்னா, நான் தமிழக அரசியலை தான் தொடர போறேன், தமிழக அரசியலை தான் நான் இருப்பேன் அப்படிங்கறத அண்ணாமலை அவர்கள் உறுதியா சொல்லிட்டு வந்தாரு. நேத்து கூட நம்முடைய சேனல்ல இந்த விஷயத்த சொன்னோம், அண்ணாமலை அவர்கள் நிச்சயமாக தமிழக அரசியல தான் தொடருவாரு, அவருக்கு அதுதான் அவருடைய விருப்பம் கூட அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். ஏன்னா அண்ணாமலை அவர்கள் ஆரம்பத்திலிருந்து தமிழக அரசியலுக்கு வந்ததிலிருந்து இதை தொடர்ந்து சொல்லிட்டு வராரு. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்னாடி நினைக்கிறேன், அன்புடன் அண்ணாமலை அப்படிங்கிற நிகழ்ச்சியில அண்ணாமலை அவர்கள்ட்ட கேட்குறாங்க, நீங்க வந்து தமிழக அரசியலா இல்லை வந்து டெல்லி அரசியலா அப்படின்னு அவர்கிட்ட கேட்கல. அவர் ரொம்ப ஒரு காமா ஒரு ஆன்சர் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நான் எனக்குன்னு கட்டி வச்சிருந்த ஒரு உலகத்தை வந்து உடைச்சிட்டு,
தமிழ்நாட்டுக்கு வரணும் அப்படின்னு எனக்காக நான் கட்டிய உலகத்தை உடைச்சிட்டு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கேன்.
அதாவது அவர் கர்நாடகாவில் ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்தார்ல, அதை சொல்றாரு, உடைச்சிட்டு தமிழகத்துக்காக என்னுடைய ஊருக்காக நான் இங்கே வந்து அரசியலுக்கு வந்திருக்கேன்,
மே இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மறுபடியும் ஜீரோக்கு வந்து என்னுடைய தாய் நாட்டிற்கு தமிழ்நாட்டுக்கு வரணும்னு வந்தாளுங்க.
அதனால என்னுடைய அரசியல் இங்கே தான் தொடரும் அப்படிங்கிறத அப்பவே உறுதியாக சொன்னார்.
ஸோ எந்த நேரத்திலையும் இங்கே விட்டு போறதா எனக்கு ஐடியா கிடையாது.
அந்த நிலைப்பாட்டில் இப்பவும் அவர் உறுதியாக இருக்காரு. அவர் நினைச்சிருந்தா மத்திய அமைச்சராகலாம் முன்னாடியா இருக்கலாம், இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா அண்ணாமலை அவர்களுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கு, லாங்குவேஜ் ஸ்கில் இருக்கு, அவருக்கு நிர்வாக திறமை இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் எல்லாருமே கண்கூடா பார்த்தது தான். ஏற்கனவே அவர் ஒன்பது வருடங்களாக காவல்துறை அதிகாரி இருந்த போதே இதெல்லாம் நிரூபிச்சுட்டு வந்துட்டாரு. அதனால மத்திய அமைச்சர் பதவியெல்லாம் அண்ணாமலை அவர்களுக்கு பெரிய விஷயமே கிடையாது. ஆனா அவர் தமிழகத்துல மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு வந்திருக்காரு. அந்த நிலைப்பாட்டில் இப்போ உறுதியாகவும் இருக்காரு. இன்னைக்கு கூட டெல்லியில செய்தியாளர்கள் அண்ணாமலை அவர்கள்ட்ட கேட்டாங்க, நீங்க மத்திய அமைச்சர் ஆக போறீங்களா அப்படின்னு. அதுக்கு அண்ணாமலை அவர்கள் தமிழக மீடியாக்கள் எந்த மாதிரி அவருக்கு எதிராக கருத்துருவாக்கம் உருவாக்கிட்டு இருக்காங்களோ அதையே பதிலடியாக கொடுத்தாரு.
இல்லைன்ட்டு ஏற்கனவே ஒரு கருத்து நியூஸ் சொல்லியிருந்தீங்க.
எனக்கு தமிழ்நாட்டிலிருந்து அனுப்புறதுல ஏன் இவ்வளவு குறியா இருக்கிறீங்க?
ஏன்பா என்ன தமிழகத்தை விட்டு அனுப்புறதுலே குறியா இருக்கீங்களே அப்படின்னு இன்னைக்கு செய்தியாளர்களை நோக்கி அண்ணாமலை அவர்கள் கேள்வி எழுப்புனது மிகப்பெரிய அளவில் வைரலா போயிட்டு இருக்கு சமூக வலைதளத்துல. இப்ப இப்ப இதுவரைக்கும் இங்க இருக்கிற மீடியாக்கள் எப்படி உருட்டுனாங்கன்னா, அண்ணாமலை அவர்கள் வந்து மத்திய அமைச்சர் ஆக போறாரு, மாநில தலைவர் பதவியை ரிசைன் பண்ண போறாரு அப்படி இப்படின்னு பயங்கரமா உருட்டிட்டு இருந்தாங்கல்ல. இந்த மீடியாக்கள் இப்ப எந்த மாதிரி உருட்ட தொடங்கியிருக்காங்கன்னா, கடைசி நொடியில் விழுந்த பேரிடி, அண்ணாமலை வேண்டாம், மோடி அதிரடி முடிவு, ஷாக் வீடியோ அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்ப எப்படி இவங்க வந்து கொண்டு வருவாங்கன்னா, அண்ணாமலை அவர்களை மோடி வேண்டான்னு சொல்லிட்டாரு, அண்ணாமலை அவர்களை வந்து மத்திய அமைச்சரா நீங்க இருக்க வேண்டாம் அப்படின்னு மோடி அவரை வந்து வெறுத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி செய்திகளை உருட்ட தொடங்குவாங்க இங்க இருக்க சேனல்கள். ஏன்னா இவங்களோட பழக்கமே இதுதானே. இவங்களை பாருங்க, இந்த தேர்தலுக்கு முன்னாடியும் தேர்தல் ரிசல்ட் வந்து பிரதமர் நேத்து வரைக்கும், அதாவது பிரதமர் இன்னைக்கு பதவியேற்க போறாரு, நேத்து வரைக்கும் இங்க இருக்கிற மீடியாக்கள் எப்படி உருட்டுனாங்கன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது அதை விட கொடூரமா இருக்கும். எப்படி உருட்டிருக்காங்கன்னா, ஒன்றிய நிதியமைச்சர் ஆகும் பிடிஆர் அப்படின்னு தேர்தலுக்கு முன்னாடி யாருன்னா திராவிட அண்டா செந்தில் வேல் வீச்சு அப்படின்னு ஒருத்தன் வருவான்ல, அவன் உருட்டோ உருட்டுன்னு உருட்டி உருட்டி இருக்கான். இங்கேயே நிதியமைச்சர் பதவி கொடுக்காம அந்த குடும்பத்தை குடும்பம் வந்து வருஷத்துக்கு முப்பதினாயிரம் கோடி சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு சொன்னதுக்காக தூக்கி அடிச்சுட்டாங்க. ஆனா இவரை வந்து மத்திய அமைச்சராக போறாங்களாம், அதுவும் இந்த புள்ளி வச்ச கூட்டணியிலிருந்து ஆக்க போறாங்க அப்படின்னு இந்த ரிசல்ட் வர்றதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி திராவிட அண்டா சீப்பு செந்தில் உருட்டி இருக்கான். அடுத்து பாருங்க, அதே சீப்பு செந்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆட்டத்தை தொடக்கிய சந்திரபாபு தள்ளி போகும் பதவி ஏற்பு, ஏர்போர்ட்டில் நடந்தது என்ன?
இது ரிசல்ட் வந்த உடனே ரிசல்ட் வந்த உடனே சந்திரபாபு நாயுடுக்கு ஸ்டாலின் அவர்கள் வந்து வாழ்த்து சொன்னாரு. அதுக்கப்புறம் ஓடோடி டெல்லியில போய் சந்திரபாபு நாயுடு கிட்டலாம் பேசினாப்புல, அதை வச்சு சொல்லியிருக்காப்புல. அதனால பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்ப தள்ளி போட்டாராம். ஏர்போர்ட்ல வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து சொன்னதுனால சந்திரபாபு நாயுடு இந்தியா கூட்டணிக்கு ஐஎன்டிஏ கூட்டணிக்கு ஓடி வர போறாராம் அப்படிங்கிற மாதிரி செய்தி வெளியிட்டிருக்கான். அடுத்து பாருங்க, அடுத்து இந்த இவர் இந்த ஒரு ஒருத்தர் வந்து பொருளாதாரத்தை பற்றி பேசுவாப்புல, பொருளாதார புலி. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சாணக்கியன் சரத்பவார் இருக்காரு, இரண்டு நாளில் ஆட்டம் மாறும், நாயுடு நிதிஷ் டிமாண்ட் தெரியுமா அப்படின்னு. என்னமோ இவர் டெல்லியில மோடி பக்கத்துல உட்கார்ந்த மாதிரியும் சந்திரபாபு நாயுடு பக்கத்துல உட்கார்ந்த மாதிரியும் பேசிட்டு இருக்கா பேசிட்டு இருக்காப்புல. இதுல கெட்ட கேடு என்னன்னா, இந்த ஆளு யாருன்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸ்காரன். கொஞ்சமாவது காங்கிரஸ் மேல நம்பிக்கை இல்லை, ராகுல் காந்திக்கு மூளை இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் கூட நினைக்காம சரத்பவார் சாணக்கியர் அப்படின்னு பேட்டி கொடுத்துருக்காப்புல. அடுத்து இந்த வளவளன்னு மீடியாவில் பேசிட்டு இருப்பாப்புல, அவரு பேரு சரியா எனக்கு தெரியல. அவர் என்ன சொல்றாருன்னா, நாயுடு பிஎம் ராகுல் பிளான். நாயுடு பிரைம் மினிஸ்டர் கொடுத்த உடனே அவர் வந்து அந்த கூட்டணிக்கு ஓடி ஓடிடுவாரு. ராகுல் பிளான், ராகுல் பிளான் பண்ணியெல்லாம் எங்கேயாவது உருப்பட்டு இருக்காயா அப்படிங்கிற மாதிரி கேட்குற மாதிரி இருக்கு. அடுத்து வந்து இந்த திமுகவோட சொம்பு ஒருத்தர், ராதாகிருஷ்ணனா பேரு, அந்த சொம்பு என்ன சொல்லியிருக்குன்னா, மோடி ஆட்டம் இப்ப அடங்கிடும், நாயுடு நிதிஷ் தாவ போறாங்க, ஆர் கே ராதாகிருஷ்ணன் சவால். இன்னைக்கெல்லாம் இந்த ஆளு உயிரோட இருக்காரா இல்லை எங்க இருக்காப்புலன்னு தெரியல. எப்படியெல்லாம் எல்லாரையும் குழப்புறது தான், அப்படியே போட்டு எல்லாரையும் குழப்புறது, அந்த கொஞ்ச நேரம் வந்து அந்த இன்பத்துக்காக சொரிஞ்சுக்கிறது தான் இவங்களோட வேலையா இருக்கு. அடுத்த இவன் இருக்கான் பாருங்க, இந்த உமாபதி அப்படிங்கிற ஒரு கேடுகட்ட கல்சடை தொடர்ந்து அவதூறு தான். எப்படி தான் அவன் பேசுறதெல்லாம் கேட்கறான்னு தெரியலங்க, அவ்வளோ அவதூறு. அவன் என்ன சொல்லியிருக்கான், நிதிஷா சந்திரபாபுவா அடுத்த பிரதமர்கள் இவர் தான் அப்படின்னு அடித்து சொல்லும் உமாபதி. அது எத் எப்பயா ஆக போறாங்க, எந்த வருஷம்னு அப்படின்னு கேட்காம விட்டாங்க. ஏன்னா இவன் இனிமே கேட்டால் என்ன சொல்லுவானா, நான் சொன்னது அடுத்த ரெண்டாயிரத்தி நாற்பதுல தாங்க சொன்னேன்னு உல்டாவா சொன்னா கூட சொல்லுவான். அடுத்து பாருங்க, இந்த சுண்டிவிக்காரன் இந்த சுண்டிவிக்காரன் என்ன போட்டிருக்கான் பாருங்க. அதாவது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ராஜினாமா செய்தார் அப்படின்னு போட்டிருக்கான். இது ஒரு ப்ரொசீஜர். அவர் வந்து பழைய இப்போ அடுத்த ஆட்சி அமைக்க போறதுக்கு முன்னாடி குடியரசுத் தலைவரை சந்திச்சு அவர் வந்து ராஜினாமா கடிதம் கொடுப்பது வந்து இயல்பான ஒரு விஷயம். அதுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அப்படியே சோகமாக இருக்கிற மாதிரி செய்தியெல்லாம் போட்டு எப்படியெல்லாம் அவன் வந்து இன்பம் அடைஞ்சிருக்கான் பாருங்க. அடுத்து வந்து ஒருத்தன் இவர் வந்து பெரிய அப்பாட்டக்கர், திராவிடத்து சொம்பு தூக்கில முதல் சொம்பு தூக்கி. ஆனால் இவங்க என்ன வெளியில எப்படி வேடம் போடுவாங்கன்னா, நான்லாம் வந்து அப்படியே நடுநிலையா இருக்கேன் அப்படின்னு வேட போடுவாங்க. பேர் வந்து தராசு ஷாம். இந்த ரெண்டு தராசுலையும் வந்து திமுக வச்சு தான் அவர் எடை போடுவாப்புல. எடக்கல்ல வச்சு ஒரு சைடு வந்து இது நியாயமா தர்மமா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரே விமானத்தில் நிதிஷ்குமார் தேஜஸ்வி, டெல்லியில் களம் மாறுகிறது, தராசு ஷியாம் பேட்டி. கொஞ்சமாவது சம்பந்தம் இருக்கா இவர் பேசுனதுல? கொஞ்சமாவது நடந்திருக்கா? ஒரு சின்ன ஒரு சின்ன விஷயமாவது நடந்திருக்கா? அவங்க ரெண்டு பேரும் ஃப்ளைட்டில் போனாங்க அப்படிங்கிறத தவிர வேற ஏதாவது நடந்திருக்கா? களம் கிளம் குளம் ஏதாவது மாறி இருக்கா? ஒன்றுமே மாறல. அடுத்து பாருங்க, இந்த இவன் இவனோட சேனல் தான் வந்து ரொம்ப வாண்டடா இருக்கு. ஏன்னா சொல்றது அத்தனையும் போய் பச்சையா இன்பாவுக்கு வரைக்கும் போய் கழிவு விடுறதுல முதலிடத்துல இருக்காப்புல ஜீவா டுடே. அதில் என்ன சொல்லியிருக்கான்னு பாருங்க, டெல்லி கலர் மாறுகிறது, காவி மங்குகிறது, ராகுலை சந்தித்த அதிகாரிகள். என்னையா இது? ராகுலை வந்து அதிகாரிகள் சந்திச்சிருக்காங்களாம். இவங்க வந்து இங்கே இருந்து வந்து என்ன என்ன கண்ணாடி போட்டு பார்ப்பாங்கன்னு தெரியல, இவங்களுக்கு கிளியரா தெரிஞ்சிருக்கு ராகுலை வந்து சந்திச்சிருக்காங்களாம். கீழே என்ன சொல்றாங்கன்னா, டெல்லிக்கு லிஸ்ட் அனுப்பிய ஸ்டாலின். அடப்பாவியல, என்னமாயா சொல்லியிருக்காங்க. அதுல வந்து ஜீவா டுடேல யார் கணிச்சிருக்கான்னு பார்த்தா லக்ஷ்மணன் கணிச்சிருக்காரா. இந்த தமிழகத்தில் இருக்கிற இந்த பத்திரிகையாளர்னு சொல்லிட்டு இந்த ஒரு போர்வை பொத்து திரியாங்கல்ல, இவங்களை எல்லாத்தையும் பிடிச்சி வச்சு நாலு அப்ப அப்படி கேட்டிங்கன்னா உண்மையை ஒத்துக்குவான். ஐயா நான் திமுக காரன் ஐயா, இவ்வளோதான் ஐயா நான் வாங்கிட்டு வேலை பார்க்குறேன் அப்படி ஒத்துக்குவான். ஏன்னா ஒட்டு மொத்தமாக இங்கே இருக்கிற எல்லாருமே பார்த்தா நடுநிலை வேடம் போடுவாங்க மக்களை ஏமாத்துறதுக்காக. அடுத்து அதே இந்த இவனோட சேனலில், அந்த அண்டாவோட சேனலில் அந்த உமாபதி இருக்கான்ல, அவன் என்ன சொல்லியிருக்கான்னா, மோடி பிரதமர் இல்லை, ஆர்எஸ்எஸ்ஸின் அவசர கூட்டம் அடித்து சொல்லும் உமாபதி. இவனை தான் நம்ம அடித்து கேட்கணும் இனிமே. ஏன்னா ஆர்எஸ்எஸ் வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கிடையாது அப்படின்னு சொன்னதா என்னென்ன அடிச்சு விட்டுருக்காங்க பாருங்க. ஏன்னா ஆர்எஸ்எஸ் நடத்துகிற கூட்டங்களை இல்லை எதுவுமே வந்து எந்த ஒரு ரகசியமும் வந்து கசியாது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா இவனுக்கு கசிஞ்சிருக்கு பாரு. ஏன் அடிச்சு அடிச்சு சொல்றாராம் அவரு. என்ன சொல்றது? அடுத்த அடுத்த வந்து பாரு, அவனே தான் என்ன சொல்றான்னா, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கன்னியாகுமரியில் வந்து தியானம் பண்ணார்ல, அப்போ வந்து சொல்லியிருக்கான். என்ன சொல்றான்னா, பிரதமராக மோடி கடைசி தியானம், வழியனுப்ப தயாராகும் மக்கள், உமாபதி உடைக்கும் உண்மைகள், குமரியே தேர்ந்தெடுத்தது ஏன் தெரியுமா? ஏன்னா இவன்கிட்ட சொல்லிட்டு ஐயா நான் குமரியை தேர்ந்தெடுக்கட்டுமா அப்படின்னு இவன்கிட்ட சொல்லிட்டு தான் தேர்ந்தெடுத்திருப்பார் போல இருக்கு. அடுத்து பாருங்க, இந்த சுண்டி வீக்காரா மிக முக்கியமான ஒரு குழப்பத்தை குழப்பி இருக்கான் தமிழக மக்களை. அதாவது முக்கிய இலாக்காக்களை கேட்கும் சந்திரபாபு நாயுடு, நிதிஷ். அதனால பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய குழப்பத்தில் இருக்கு. அவங்க வந்து இந்த துறைகளை கேட்கறாங்க, நிதித்துறையை கேட்கறாங்க, அவங்க வந்து ஏதோ இவனுக்கு துறைகளே இல்லாத துறைகளோட கேட்கறாங்க அப்படின்னு அடிச்சு விட்டுருக்காங்க. அடுத்து பாருங்க, யாருன்னு தெரியல, கிங் த்ரீ சிக்ஸ்டி அப்படிங்கிற ஒரு சேனல்ல ரொம்ப இருட்டா இருக்கு, யாருன்னு தெரியல. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திமுக மத்திய அமைச்சர்கள் லிஸ்ட், இந்தியா கூட்டணியில் யார் யாருக்கு பதவி அப்படின்னு. அதாவது இந்தியா கூட்டணி, ஐஎன்டிஏ கூட்டணியில யார் யாருக்கு பதவி அப்படிங்கிறத திமுக இங்க இருந்து லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணி அனுப்பிட்டாங்க. எப்படியெல்லாம் கனவு கண்டிருக்காங்க, எப்படியெல்லாம் கனவு கண்டுட்டு இருக்காங்க பாருங்க. இவங்க வந்து ரொம்ப தெளிவாக தான் பேசுறாங்க. மக்களை குழப்பணும், மக்கள் மத்தியில ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும், எப்படியாவது இவங்க நினைச்சு இவங்க நினைக்கிறது நடக்காதா அப்படின்னு நேத்து வரைக்கும் ரொம்ப அப்படியே விழிச்சு கண் விழிச்சு வந்து காத்திருந்தாங்க. ஆனா எல்லாத்தையும் தவிடு பொடியாக்கி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இப்ப பதவி ஏற்றுட்டாரு. அதனால இவனுங்க பயங்கர வயத்தெரிச்சல்ல இருப்பாங்க. இந்த வயத்தெரிச்சல் எல்லாம் நம்ம தொடர்ந்து கொண்டாடிட்டே இருக்கலாம். நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.